பச்சை நிறம் தாய பச்சை நிறம் போல இருக்கா முளப்பாரி தாயே, யா பச்சை நிறம் போல இருக்கா முளப்பாரி தாயே. இந்த பத்தினியா ஆத்தா பத்தினியா வளர்ந்துருக்கா முப்புடாதி தாயே, எங்க பத்தினியா வளர்ந்துருக்கா முப்புடாதி தாயே.
அம்மா ஊர செழிக்க வப்பா முளப்பாரி தாயே, அம்மா ஊர செழிக்க வப்பா முளப்பாரி தாயே, உள்ள மழை பொழிய வப்பா முளப்பாரி தாயே, அம்மா உள்ள மழை பொழிய வப்பா போடுங்கம்மா குலவை.
அவனாட்ட செழிக்க வப்பா முளப்பாரி தாயே, அவனாட்ட செழிக்க வப்பா முளப்பாரி தாயே. அவ நல்ல மழை ஆத்தா நல்ல மழை தாயே, நல்ல மழை பொழிய வப்பா முப்புடாதி தாயே, இங்க நல்ல மழை பொழிய வப்பா முப்புடாதி தாயே.
அம்மா மஞ்சள் நான் மஞ்சள் மைசூரு மஞ்சள்,
மஞ்சள் நான் மஞ்சள் மைசூரு மஞ்சள்.
அம்மா நாளே நேருக்கு மஞ்சள்.